Praise the Lord. நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தின் பின்பகுதியை பார்க்கும் பொழுது, பிள்ளைகளின் மேன்மை அவர்கள் பிதாக்களே என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிள்ளைகளுக்கு முன்பாக பெற்றோர்கள் சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேணும். தங்களுடைய சாட்சியை இழந்துட்டாங்கன்னா பிள்ளைங்க நல்ல ஒரு விதமா வளருவாங்க அப்படிங்கிறது நிச்சயம் இல்லை பிரியமானவர்களே. எந்த நேரமும் பிள்ளைகளுக்கு முன்பாக கணவனும் மனைவியும் அடிதடி சண்டை, பிரச்சனை, அசிங்கமான வார்த்தை, அவதூறான வார்த்தை பேசுறது, இதையெல்லாம் பிள்ளைங்க பார்த்து வளரும் போது அவர்களுக்குள்ளாக வாழ்க்கையை குறித்த ஒரு விரக்தி ஏற்பட்டு விடுகிறது. இதெல்லாம் ஒரு உலகமா, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸோடைய அம்மா அப்பா எல்லாம் எவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்க, எவ்வளவு நல்லா இருக்காங்க, எனக்கு கிடைச்ச அம்மா அப்பா இப்படி இருக்காங்களேன்னு பெற்றோர்களை பிள்ளைகள் வெறுத்து விடுகிற ஒரு சூழ்நிலையில வருகிறாங்க. அப்போ இப்படி பிள்ளைங்க முன்னாடி நடந்துகிட்ட பெற்றோர் அதுக்கப்புறம் பிள்ளைங்கள்ட்ட நீங்க என்னதான் அன்பு காட்டினாலும் அந்த அன்பு பிள்ளைகளுக்கு பெருசா தெரியவே தெரியாது. அந்த அன்பை பிள்ளைங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு மனநிலைமைக்கு பிள்ளைகள் வந்த பிற்பாடுதான் அவர்கள் தவறி போகிறார்கள். தங்களுடைய மனம் போன போக்கிலே அவர்கள் ஈடுபடுகிறார்கள். ஒரு ஆண் பிள்ளைக்கு ஒரு பெண் பிள்ளையினுடைய அன்பு கிடைத்தாலும், ஒரு பெண் பிள்ளைக்கு ஒரு ஆண் பிள்ளையினுடைய அன்பு கிடைத்தாலும் அது அவர்களுக்கு அமிர்தத்தை போல காணப்படுது. அதுக்கு பின்னாடி வருகிற பாதாளத்தை போன்ற காரியத்தை அவங்க நினைக்க மாட்டாங்க. அது அவங்களுக்கு பெருசா தெரியாது. அந்த நேரத்துக்கு கிடைக்கக்கூடிய அன்பு போதும் அப்படிதான் நினைக்கிறாங்க பிரியமானவர்களை. அப்படிதான் இன்னைக்கு இந்த நாட்களில நிறைய பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை இழந்து போகிறார்கள், சாட்சி இல்லாத ஒரு வாழ்க்கையை நிமித்தமாக. நாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்றோம்? அது மாத்திரமல்ல, இந்த காலகட்டத்துல இருக்கிற பிள்ளைகளை சாதாரணமா யாரும் நினைக்காதீங்க. 80s 90s காலத்துல இருந்த பிள்ளைகளை போல கிடையாது. ஏனென்றால் இது வேத வசனம் நிறைவேறுகிற கடைசி காலம், பொல்லாத காலம். இந்த காலத்திற்கு ஏற்ற குணம், காலத்திற்கேற்ற அறிவோடு தான் பிள்ளைகள் இப்பொழுது பிறந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ பெற்றோர்களாகிய நாம் பிள்ளைகளை அன்பு, பெற்றோர்களாகிய நாம் பிள்ளைகளிடத்துல அன்பு கூர்ந்து அவர்களுக்கு ஆலோசனை சொல்லும் பொழுது கூட எரிச்சலா பேசாம, அவர்களை வெறுப்பாய் பேசாம, அன்பாய் நிதானமாய் பேசி அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும். அப்போதுதான் பிள்ளைங்களை நம்ம ஆதாயப்படுத்திக்கிற முடியும். வேதத்துல ஆண்டவராகிய கர்த்தர் தாவீதை பார்த்து சொல்லுகிறார், என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லுகிறார். இப்பேற்பட்ட சாட்சியை பெற்ற தாவீது நிமித்தம் ஆண்டவர் சொல்லுகிறார், தாவீதினுடைய முகத்தை பார்த்து, உன்னுடைய வீடும் உன்னுடைய ராஜ்யமும் உன்னுடைய ராஜாஸ்தனமும் உனக்கு முன்பாக எப்போதும் நிலைத்திருக்கும். அப்படின்னா ராஜ பதவி உன்னுடைய சந்ததியாருக்கு தான், வேற யாருக்குமே நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு வாக்கு கொடுக்கறத நம்ம பாக்குறோம். அந்த வாக்குறுதிய அப்படியே கர்த்தர் தாவீதுக்கு நிறைவேற்றுகிறார். தாவீதுக்கு பின்பாக அவனுடைய மகன் சாலமோனுக்கு சிங்காசனத்தை ஆண்டவர் கொடுக்கிறார் பிரியமானவர்களே. ஆனா சாலமோனுடைய காலத்துல நடந்ததை பாருங்க. சாலமோன் கர்த்தருக்கு பிரியமில்லாத அசுத்த காரியத்துல ஈடுபட்டதுனால ஆண்டவர் சாலமோனை பார்த்து சொல்றாரு, நீ என் நியாயப்பிரமாணங்களையும் கட்டளைகளையும் நியமங்களையும் மீறி அசுத்தத்துல நடந்ததுனால உன் சிங்காசனத்தை உன்கிட்ட இருந்து பிடுங்கி உன் வேலைக்காரனுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. எவ்வளவு பெரிய பாதிப்பு, எவ்வளவு பெரிய விபரீதம் பாருங்க. அது மட்டுமல்ல, இத நான் உன் காலத்துல செய்ய மாட்டேன், ஏன்னா என் பிள்ளை தாவீது நற்சாட்சி பெற்றவன், அவன் முகத்தை பார்த்து உன் காலத்துல நான் செய்ய மாட்டேன், உன் பிள்ளையனுடைய காலத்துல நான் அதை செய்வேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அதே போல சாலமோனுடைய மகன் ரெகொபெயாமுக்கு ஆண்டவர் சிங்காசனத்தை கொடுத்தாரு தான். ஆனா 2 கோத்திரத்தை மட்டும் ஆள்வதற்கு சிங்காசனத்தை கொடுத்தார். அதுவும் எதுக்காக கொடுத்தாரு? தாவீது, ரெகொபெயாமினுடைய தாத்தாவாகிய தாவீது, பிதாவாகிய தாவீதுக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தையை நிறைவேற்றுவதற்காகத்தான் இந்த 2 கோத்திரத்தையாவது நீ ஆட்சி செஞ்சுட்டு போ அப்படின்னு ஆண்டவர் கொடுத்தாரு. பிதாவினுடைய சாட்சியினால பிதாக்களினுடைய முகத்தை பார்த்து பிள்ளைக்கு ஆண்டவர் கிருபை பாராட்டுகிறார். மீதி 10 கோத்திரத்தை வேலைக்காரனாகிய யெரொபெயாம் ஆட்சி செய்வதற்கு யெரொபெயாமுடைய கரத்துல ஆண்டவர் கொடுத்துட்டாரு பாருங்க. ராஜ்யம் இரண்டாக பிரிந்தது பிரியமானவர்களே. இன்றைக்கு நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்கிறோமா, அல்லது அவர்களை இழந்து போகக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்கிறோமா? பிரியமானவர்களே, நம்மை ஆராய்ந்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். பிள்ளைகளுக்கு மேன்மையான பிதாக்களாக நாம் இருக்க தேவ சமூகத்துல நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.